சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் அ தி மு க, தி மு க, பா.ஜ.க என பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பத்தொன்பது கவுன்சிலர்கள் உள்ளனர். இதன் சாதாரண கூட்டம் அதிமுகவைச் சேர்ந்த தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. பாஜகவை சேர்ந்த துணைத் தலைவர் ராஜா முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாராணி, ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் பழனியம்மாள், மேலாளர் கல்பனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டம் துவங்கிய சில நிமிடங்களிலேயே அரங்கை விட்டு வெளியேறுவதாக கூறி தலைவர், துணைத் தலைவர் உட்பட பதினேழு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். கவுன்சில் கூட்ட தீர்மானத்தில் அலுவலக செலவினம் மற்றும் சம்பளம் என எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவினத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் தீர்மானம் மட்டுமே உள்ளது. ஒன்றியத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள தேவையான திட்டப் பணிகள் குறித்து எந்த தீர்மானங்களும் இடம்பெறவில்லை. இதை கண்டித்து கவுன்சில் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்வதாக கூறினர். அதைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் செய்தனர்.
எப்போவுமே எல்லா விஷயங்களுமே எதுவுமே கலந்துக்கிறது இல்லை, அப்படி தான் செய்வாங்க. இது கடைசி டைமு, மக்களுக்கு எதுவுமே செய்யலை, நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில் வந்து, எங்களுடைய பொறுப்பு இல்லை, நாங்கள் வந்து வீடியோஸ் எதுவுமே பார்வையாளர் தான், ஒன்றிய பெருந்தலைவர் நீங்கள் தான் நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் இதை ஏற்றுக்கல. ஏன்னா எந்த நிர்வாகத்தில் எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பண்ணிவிட்டு நான் அதை ஏற்றுக்கிட்டு கொடுக்க இது கூட்டம் நடத்த விருப்பம் இல்லை, அதனால் வெளிநடப்பு பண்ணிட்டேன்.
வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாராணி கூறுகையில், தூய்மை பணியாளர், வேலை உறுதி திட்ட பணியாளர் என பல்வேறு ஊழியர்களின் ஆறு மாத சம்பள பாக்கி நிலுவையில் உள்ளது. சம்பளம் மற்றும் பிற அலுவலக செலவின தொகை எண்பத்தி ஏழு லட்சத்திற்கு ஒப்புதல் பெறவே தீர்மானம் வைத்தோம். வளர்ச்சி பணிகளுக்கு நிதி இல்லை. இதனால் தீர்மானம் தயாரிக்கவில்லை. நிதி இல்லை என்பதால் தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்துவிட்டனர் என்றார்.